இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. இந்த இரண்டாவது அதிகாரத்தில் மோசேயினுடைய பிறப்பையும் அவர் வழியாக கடவுள் இந்த இஸ்ரேல் மக்களுக்கு செய்ய போகிற காரியங்களையும் மோசே மிதியானுக்கு அந்த தப்பி ஓடுவதையும் நாம் பார்க்கிறோம். முக்கியமாக மோசே பிறந்தவுடன் அவரை அவருடைய தாய் ஒரு பேழை செய்து அந்த பேழையின் வழியாக நைல் நதியில் விடுவதையும் அதை பார்வோனின் மகளினுடைய கண்களில் பட வைப்பதையும் பின்பு பார்வோனினுடைய மகள் வழியாகவே மோயிசன் வளர்க்கப்படுவதையும் நாம் இந்த அதிகாரத்தில் தான் பார்க்கிறோம். இப்போ எப்பொழுது மோயிசன் பெரியவனாக வளர்ந்து தன்னுடைய தன்மையை உணர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கு ஒரு சிறிய தவறை, அதாவது அவர்கள் எகிப்தியன் அந்த இஸ்ரேல் மக்களை வதைத்து கொண்டிருக்கிற தருணத்திலே அவர்களிடம் சண்டையிடுவதை பார்த்து எகிப்தியனை ஒருத்தன் கொன்று விடுகிறான். அந்த ஒரு கொலையானது மற்றவர்களால் அந்த இஸ்ரேல் மக்களுக்கு மத்தியிலே சுட்டி காட்டப்படுகிறது. இதனுடைய இதன் பொருட்டு பார்வோன் இவரை கண்டுகொள்ளுகிறான், இவன் அவர்களில் ஒருவன் தான் என்று சொல்லி அப்பொழுது அவர்களை கொல்ல நினைக்க நினைக்கும் பொழுதுதான் மோசே மிதியானுக்கு தப்பி ஓடி போகிறான். அங்கு அவனுக்கு கடவுளுடைய பார்வை ஒரு அர்ச்சகருடைய குடும்பத்தின் வழியாக கிடைக்கிறது. அங்கு ரகுபலிடம் சென்று அவர் வழியாக தயவு கிடைத்து கடைசியில் அவரோடு தங்க சம்மதித்ததன் காரணமாக சிப்போராவை, அவருடைய ஒரு மகளை மணமுடித்து அவள் வழியாக ஒரு மகனையும் அவர் ஈன்றெடுக்கிறாள். அவன் பேர் வந்து கேர்சோம்.
ஏனெனில் அந்நியனான ஒரு இடத்துல என்னை கடவுள் காப்பாற்றுகிறார் என்ற பெயரை வாங்கி ஏதோ அவனுடைய மகனுக்கு இடுகிறான். இன்னும் அதிகமாக இஸ்ரேல் மக்கள் அங்கே துன்பப்படுகிறார்கள். அந்த பார்வோன் மன்னன் இறந்து விடுகிறான். அது வரைக்கும் இந்த ரெண்டாவது அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். என் அன்பு சகோதரமே, கண்டிப்பாக கடவுளுடைய திட்டமானது விசித்திரமானது. கடவுள் மோயிசனை மன்னன் வீட்டிலே வளரச் செய்து, அது மன்னனுக்கே எதிராக திரும்ப செய்து, இதோ அவன் எந்த இடத்திலே வாழ வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதை கடவுளுடைய திட்டத்தின்படி அனைத்துமே நடக்கிறது. என் அன்பு சகோதரமே, நம்முடைய வாழ்க்கையிலும் பல விஷயங்கள் திருப்பு முனையாக இருக்கலாம். ஏன் வந்தது என்று நமக்கே தெரியாத அளவுக்கு அது மாறி இருக்கலாம். இது எல்லாமே கடவுளுடைய விசித்திரமான திட்டம் நம்முடைய வாழ்க்கையிலும். அவ்வப்பொழுது கடவுளுடைய திட்டத்தை நான் மறந்திருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே நாம் இங்கு இந்த மண்ணிலே பிறந்ததும் எங்கு வளர வேண்டும், எங்கு வாழ வேண்டும் என்பதையெல்லாம் அவர் நம்மிடம் முன்னாடியே பொறித்திருக்கிறார். அந்த நல்ல எண்ணத்தோடு அந்த கடவுளுடைய திட்டத்தை நாம் உள்வாங்கியவர்களாக இந்த இரண்டாம் அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். இவ்வாறு இருக்க லேவி குலத்தவர் ஒருவர் லேவி குல பெண்கள் பெண்ணொருத்தியை மணம் செய்து கொண்டார். அவள் கருவுற்று ஓர் ஆண்மகவை ஈன்றெடுத்தாள். அது அழகாய் இருந்தது என்று கண்டாள். மூன்று மாதங்களாக அதனை மறைத்து வைத்திருந்தாள். இதற்கு மேல் அதனை மறைத்து வைக்க இயலாததால் அதனுக்காக கோரை புல்லால் பேழை ஒன்று செய்து அதன் மீது நீள கீழ் கீழ் இவற்றை பூசினாள். குழந்தையை அதனுள் வைத்து நைல் நதி கரையில் உள்ள நாணல்களிடையே விட்டு வைத்தாள். அதற்கு என்ன ஆகுமோ என்பதை அறிந்து கொள்ள குழந்தையினுடைய சகோதரி தூரத்தில் நின்று கொண்டிருந்தாள். அப்பொழுது பார்வோனுடைய மகள் நைல் நதியில் நீராட இறங்கி சென்றாள். அவள் தோழியரோ நைல் நதிக்கரையிலே உலாவிக் கொண்டிருந்தனர். அவள் நாணலிடையே பேழையை கண்டு தன் தோழி ஒருத்தியை அனுப்பி அதை எடுத்தாள். அதை திறந்தபோது ஓர் ஆண் குழந்தையை கண்டாள். அது அழுது கொண்டிருந்தது. அதன் மேல் அவள் இரக்கம் கொண்டாள். இது எபிரேய குழந்தைகளுள் ஒன்று என்றாள். அவள் உடனே குழந்தையின் சகோதரி பார்வோனினுடைய மகளை நோக்கி, உமக்கு பதிலாக பாலூட்டி குழந்தையை வளர்க்க எபிரேய செவிலி ஒருத்தியை நான் சென்று அழைத்து வரட்டுமா என்று கேட்டாள். பார்வோனுடைய மகள் அவளை நோக்கி, சரி, சென்று வா என்றாள். அந்த பெண் சென்று குழந்தையினுடைய தாயை அழைத்து வந்தாள். பார்வோனுடைய மகள் அவளை நோக்கி, இந்த குழந்தையை நீ எடுத்துச் செல், எனக்கு பதிலாக நீ பாலூட்டி அதனை வளர்த்திடு, உனக்கு கூலி கொடுப்பேன் என்றாள். எனவே குழந்தையை எடுத்துச் சென்று அதனை பாலூட்டி வளர்த்தாள். அப்பெண் குழந்தை வளர்ந்த பின் அவள் பார்வோனிடம் பார்வோனின் மகளிடம் அவனை கொண்டு போய் விட்டாள். அவள் அவனை தன் மகன் என கொண்டாள். நீரிலிருந்து தான் இவனை எடுத்தேன் என்று கூறி அவள் அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள்.
அக்காலத்தில் மோசே வளர்ந்து விட்டபோது தம் இனத்தாவ இனத்தவரிடம் சென்றா சென்றிருந்தார். அவர்களுடைய பார சுமைகளையும் பார்த்தார். மேலும் தம் இனத்தவனான எபிரேயன் ஒருவனை எகிப்தியன் ஒருவன் அடிப்பதையும் கண்டார். சுற்றுமுற்றும் பார்த்து யாருமே இல்லை என கண்டு அந்த எகிப்தியனை அடித்து கொன்று மணலுக்குள் புதைத்து விட்டார். அடுத்த நாள் அவர் வெளியே சென்றபோது எபிரேயர் இருவரிடையே கைகலப்பு நடந்து கொண்டிருந்ததை கண்டார். குற்றவாளியை நோக்கி, உன் இனத்தவனை ஏன் அடிக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அவன், என்மேல் உன்னை தலைவனாகவும் நடுவனாகவும் நியமித்தவன் எவன்? எகிப்தியனை கொன்றது போல் என்னையும் கொல்லவா நீ இப்படி பேசுகிறாய் என்று சொன்னான். இதனால் மோசே அச்சமுற்றார். நடந்தது தெரிந்துவிட்டது, உறுதியே என்று சொல்லி கொண்டார். இச்செய்தியை பார்வோன் கேள்வியுற்ற போது மோசேயை கொல்லத் தேடினான். எனவே மோசே பார்வோனிடமிருந்து தப்பியோடிய மிதியான் நாட்டில் குடியிருக்க வேண்டியதாயிற்று. அவர் ஒரு கிணற்றருகில் அமர்ந்து அமர்ந்திருக்க மிதியானியன் அர்ச்சகர்களுடைய ஏழு புதல்வியரும் வந்து தம் தந்தையினுடைய ஆட்டு மந்தைக்கு தண்ணீர் காட்ட நீர் மொண்டு தொட்டிகளை நிரப்பினர். அங்கு வந்த இடையர்கள் அவர்களை விரட்டினர். உடனே மோசே எழுந்து அவர்களுக்கு பாதுகாப்பு அளித்தார். அவர்கள் ஆட்டு மந்தைக்கு தண்ணீர் காட்டவும் செய்தார். அவர்கள் தம் தந்தையான ரகுவேலிடம் சென்றபோது அவர், என்ன, இன்று விரைவாக வந்துவிட்டீர்களே என்றார். அவர்கள், எகிப்தியன் ஒருவன் இடையர்களினுடைய தொல்லையிலிருந்து எங்களை விடுவித்ததோடு எங்களுக்கு பதிலாக தண்ணீர் இறைத்தான், ஆட்டு மந்தைக்கும் தண்ணீர் காட்டினான் என்றார்கள். அவர் தம் புதல்வியரிடம், எங்கே அவன்? ஏன் அம்மனிதனை போகவிட்டீர்கள்? சாப்பிட அவனை அழைத்து வாருங்கள் என்று கூறி அனு கூறினார். அவரோடு குடியிருக்க மோசே சம்மதிக்க அவரும் மோசேக்கு தம் மகள் சிப்போராவை மணமுடித்து கொடுத்தார். அவள் ஒரு மகனை ஈன்றெடுத்தாள். நான் வேற்று நாட்டில் அந்நியனாய் உள்ளேன் என்று கூறி மோசே அவனை கேர்சோம் என்று பெயரிட்டு அழைத்தார். இந்த நீண்ட காலத்தில் எகிப்திய மன்னன் இறந்துவிட்டான். இஸ்ரேல் மக்களோ அடிமைத்தனத்தால் அழுது புலம்பினர். தனத்தால் ஏற்பட்ட அவர்களது முறையீடு கடவுளை நோக்கி எழும்பிற்று. அவர்களது புலம்பலை கடவுள் கேட்டார். ஆபிரகாமுடனும் ஈசாக்குடனும் யாக்கோப்புடனும் தாம் செய்திருந்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். கடவுள் இஸ்ரேல் மக்களை கண்ணோக்கினார். அவர்களது நிலைமைகளையும் கடவுள் அறிந்து கொண்டார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.